ஆண்டவர் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ரட்சிப்பு சந்தோஷத்தை கொடுத்திருந்தாரு, சமாதானத்தை கொடுத்திருந்தாரு. அவங்களை கரெக்டாக ஆண்டவர் அவங்களோட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அது ஒரு பெரிய ஆசீர்வாதம், பெரிய பாக்கியம், யாருக்கு கிடைக்காது. ஏன்னா பாடுகளும் பிரச்சனைகளும் அவங்களுக்கு நிறைய தான். ஊழியம் செய்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த பாடுகள் பிரச்சனைகள் ஏன்னு கேட்டீங்கன்னா, பிசாசின் பிடியில கிடக்கிற மக்களை பூரா விடுதலை பண்றதுக்கு ஆண்டவர் அவங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார், கர்த்தர் ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளை. அதனால ஆண்டவருக்காக நம்ம ஓடி வரும்போது பிசாசு நினைச்சுன்னா சில காரியங்கள் நினைச்சுன்னா தடுத்து நிறுத்தினாதான் இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, இயேசுக்காக எழும்ப மாட்டாங்க அப்படின்னு நிறைய காரியங்கள் எதிராய் போராடி நம்மளை அவமானப்படுத்தணும்னே திட்டம் போடுறான். ஆனாலும் ஆண்டவர் அந்த காரியத்தை நம்ம ஜெயத்தை தருவார். அதுதான் பெரிய காரியம். அவன் வந்து நம்மளை அவமானப்படுத்தணும், அவங்க அப்படின்னா போயிடுவாங்க, இயேசுவை ஊழியம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ரொம்ப திட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவன் திட்டத்தெல்லாம் கர்த்தர் உடைச்சு நொறுக்கி போடுவார். எவ்வளவுக்கு அவங்க அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறானோ அவ்வளவுக்கு இயேசுவை உயர்த்துவார். அதான் பெரிய ஆசீர்வாதம். அதை வச்சு ஒரு பாட்டு. இயேசுவின் கரங்களை பற்றிக் கொண்டேன், நான் இயேசுவின் கரங்களை பற்றிக் கொண்டேன். எதற்கும் பயமில்லையே, இனியும் கவலை எனக்கில்லையே. எதற்கும் பயமில்லையே, இனியும் கவலை எனக்கில்லையே. Alleluia, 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 alleluia. இயேசுவுக்காய் அவமானம் ஏற்றுக்கொண்டேன், இனி வரும் பலன் மேல் நோக்கமானேன். இயேசுவுக்காய் அவமானம் ஏற்றுக்கொண்டேன், இனி வரும் பலன் மேல் நோக்கமாவேன். அழிந்து போகும் பாராட்டு வேண்டாமே, அழிந்து போகும் பாராட்டு வேண்டாமே. அரவணைக்கும் இயேசு போதும் போதுமே, அரவணைக்கும் இயேசு போதும் போதுமே. இயேசுவின் கரங்களை பற்றிக் கொண்டேன், நான் இயேசுவின் கரங்களை பற்றிக் கொண்டேன். அதிவிரைவில் நீங்கும் இந்த உபத்திரவம், அதிகமான கனமகிமை உண்டாக்கும். அதிவிரைவில் நீங்கும் இந்த உபத்திரவம், அதிகமான கனமகிமை உண்டாக்கும். காண்கின்ற எல்லாமே அநித்தியம், காண்கின்ற எல்லாமே அநித்தியம். காணாதவைகளோ நித்தியம், காணாதவைகளோ நித்தியம். இயேசுவின் கரங்களை பற்றிக் கொண்டேன், நான் இயேசுவின் கரங்களை பற்றிக் கொண்டேன்.
பகைவருக்கு அன்பு காட்டிடுவேன், வெறுப்பவர்க்கு நன்மை செய்திடுவேன். பகைவருக்கு அன்பு காட்டிடுவேன், வெறுப்பவர்க்கு நன்மை செய்திடுவேன். சபிப்பவர்க்கு ஆசி கூறிடுவேன், சபிப்பவர்க்கு ஆசி கூறிடுவேன். தூற்றுவோருக்காக ஜெபித்திடுவேன், தூற்றுவோருக்காக ஜெபித்திடுவேன். இயேசுவின் கரங்களை பற்றி கொண்டேன், நான் இயேசுவின் கரங்களை பற்றி கொண்டேன். கர்த்தரையே முன்வைத்து ஓடுகிறேன், கடும் புயல் வந்தாலும் அசைவதில்லையே. கர்த்தரையே முன்வைத்து ஓடுகிறேன், கடும் புயல் வந்தாலும் அசைவதில்லையே. எதையும் தாங்குவேன் இயேசுவுக்காய், எதையும் தாங்குவேன் இயேசுவுக்காய். இனியும் சோர்ந்து போவதில்லையே, இனியும் சோர்ந்து போவதே இல்லை. இயேசுவின் கரங்களை பற்றி கொண்டேன், நான் இயேசுவின் கரங்களை பற்றி கொண்டேன். எதற்கும் பயமில்லையே, இனியும் கவலை எனக்கில்லையே. எதற்கும் பயமில்லையே, இனியும் கவலை எனக்கில்லையே. அல்லேலூயா. கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார், எதுக்கு பயப்பட மாட்டோம். கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிற அப்படின்னா நாங்க எதுக்கு பயப்படவே மாட்டோம். கர்த்தர் பெரிய பெரிய சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் ஆசீர்வதிப்பார், அவர் எங்களை மேன்மைப்படுத்துவார், அவர் எங்களை கனப்படுத்துவார். ஆமென்.